எனதருமை மிதுணம் ராசி மிதுணம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி வணக்கங்கள். மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 2024 ஜனவரி 28ஆம் தேதி அன்று தனுசுவில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் மகரமனைக்கு ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளெல்லாம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, குறிப்பாக புதன் மகரத்தில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு சேரக்கூடிய புதனால் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று போற்றி கூறப்படுகிறது. இந்த புதனின் காரகத்துவங்களை ஆராயும்போது மனிதனின் உடம்பில் மிக முக்கியமான நரம்பு மண்டலம், மூளை, சருமம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமங்களிலும் மூளையிலும் சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்படும். நமது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாமிடம். இந்த இரண்டாமிடம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காமிடம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் வீடு மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் மனை ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவாற்றலும் ஆராய்ச்சிதன்மையும் சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடும். என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை கொடுக்கவல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரம் தெளிவுபடுத்துகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். இப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதனுக்கு தன்னுடைய ஆற்றல்களை வாரி வழங்கியுள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம்தான் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், அதாவது சுயஸ்தானம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின்படி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியான ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகமாக கருதப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றபோது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்கும். புதனுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் அருமையான சிறப்பான பெருமளவிலான அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக மாறுவார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கல் நிறைந்த வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையான வாதத்தால் வெற்றி காண்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த மாதிரியான யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் உருவாக்கும் அமைப்புடையதாக அமையும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக அளவிலான லாபங்களை கொடுக்கக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் வாரி வழங்குவார். இவர்களுக்கு நகைச்சுவை என்பது கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் உத்தியோகம் செய்யும் யோகங்கள் அதிகரிக்கும். கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருக்கக்கூடும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சூரிய புதனாதிபத்தி யோகம் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் சமசப்தமஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதி எட்டாமிடமாகிய அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் அவர் சூரியனுடன் இணைந்து மறைவதால் கண்டிப்பாக அஷ்டம பாதிப்புகள் ஏற்படாத ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவது பெரிய அளவிற்கு சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை என்பதை புதன் உறுதி செய்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால், அதாவது ஏழாவது பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். இதனால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் மிதுனம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு விலகி அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக சவால் நிறைந்த காரியங்களை சாதனைகளாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் வருமானத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் புதன் சூரியனோடு இணைந்து சூரிய புதனாதிபத்தியோகம் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் உங்களுடைய அஷ்டம பாதிப்புகள் விலகி நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. ஏனெனில் தனஸ்தானத்தை மிகவலுவாக புதன் பார்க்கிறார். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் விலகக்கூடிய வகையில் உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறும் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பல தடைகளை சந்தித்து வந்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மாறுவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் சனியின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் நட்புகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே புதன் அஷ்டமத்தில் மறைந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும்.
அனைத்து விதமான காரியங்களையும் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஆனால் சில நேரங்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். அதனால் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அஷ்டமத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் மறைவதால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சற்று கவனமும் கூடுதல் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் உணர்ச்சிவசப்படுதலை தவிர்த்து செயல்பட வேண்டும். பெண்களை பொறுத்தவரைக்கும் அதீத நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக இருந்தால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உங்களுக்கு சுப செய்திகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை பார்க்கிறார். அதோடு பஞ்சமாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. இதனால் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். ஏற்கனவே குடும்ப உறவுகளுக்குள் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. நீங்கள் வெற்றி பெறுவதற்கான தைரியமும் ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர்கள் நன்கு படிக்கவும் செய்வார்கள். அவர்களை பற்றிய கவலைகளும் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத நல்லபல திருப்பங்கள் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டங்களில் ஏற்படவிருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த புதன்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது வரவை மிஞ்சிய செலவுகள் ஏற்படலாம். சில சமயங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள் உங்களுடைய அமைதியை குறைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்பதால் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கின்றபோது அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபட வேண்டும். மேலும் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதி சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை.
மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னென்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்வதால் அவரை வழிபடுவதற்கு வசதியாக இருக்கும். எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று ஆராயும்போது புதனுக்கான தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி போன்ற 3 நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்தை குறிக்கக்கூடியது புதன். உலோகங்களில் பித்தளை, மொழிகளில் தமிழ், கலைகளில் கணிதம், சிற்பம் வடித்தல், ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியது. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12. புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் திசை வடக்காகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் ஒவ்வொரு ராசியிலும் சுமாராக ஒரு மாத காலமிருப்பார். புதன் பகவான் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் பகவான் மட்டுமே. புதன் பகவானின் தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். மேலும் வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.